வழிபட்டிருக்காங்க, விஷ்ணு வழிபட்டிருக்கிறாங்க. இன்னும் எத்தனையோ சிறப்புகள். வாயு பகவான் வந்து இந்த கோயிலை வந்து திருமாலால் அமைக்கப்பட்ட இந்த கோயில் வந்து வாயு பகவானால் விரிவுபடுத்தப்பட்டிருக்கு. இங்கே தான் வந்து மாணிக்க வாசகருக்கு வந்து சிவன் வந்து தன்னுடைய சிலம்பொலியை கேட்க செய்து அருள் செய்தாராம். வாயுதேவன் வந்து அனுமானை சிறந்த புத்திரனாக பெறுவதற்கும் அவரே மறுபிறவியில் ஒரு நாத சர்மா என்ற அந்தணராக பிறந்து சிவகதி அடைவதற்கும் இந்த தலம் உதவியது. அதே மாதிரி சனி பகவானோட சாபத்தையும் இங்கே நீக்கம் செய்திருக்கிறார் சிவபெருமான். கபில முனிவர் வந்து வீரகத்தி தோஷம் நிவர்த்தி பெற்றிருக்கிறாரு. பைரவ மூர்த்திக்கு அவரோட இழந்த வாகனம் கிடைச்சிருக்கு. பிருகு முனிவர் வந்து ஒரு தடவை அக்னி தேவருக்கு சாபம் கொடுத்ததுனால அக்னி தேவனோட தன்மை வந்து கொஞ்சம் குன்றி இருக்கிறது. அப்போது அந்த அக்னி தேவனுக்கு